ஹாய் ஹலோ வணக்கம். கன்னியாகுமரியில் ஐம்பது ரூபாய்க்கு சாம்பார் காய்கறி எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்க்கலாமா? சொல்லுமா.
சாம்பார் காய்கறி வாங்கியாச்சு. சாம்பார் வைக்கணும் இன்னைக்கு. என்னதெல்லாம் பாருங்க.
சாம்பார் காய்கறி பாருங்க என்னெல்லாம்னா, ஃபர்ஸ்ட் என்னது?
இந்த
ம்
புடலங்காய், பூசணிக்காய்,
புடலங்காய், பூசணிக்காய், வெள்ளரிக்காய், எல்லா காய்கறியும் சாம்பாரில் கிடக்கும்.
வெள்ளரிக்காய், ஆம்பு
ஒன்று ஒன்றா அப்படி கிட்ட காட்டிட்டு காட்டிட்டு அங்கே வை.
கத்தரிக்காய், கேரட்டு, வெண்டைக்காய், ம் வெண்டைக்காய், கேரட்டு, பீன்ஸு,
ம் எல்லா காய்கறியும் கிடக்கும் தானே?
ஆமாம், தக்காளி, பல்லாரி, ஆமாம், உருளைக்கிழங்கு, கொத்தமல்லி கீரை,
பல்லாரியா? எல்லாமே இந்த ஐம்பது ரூபாக்குள்ளே வந்துடும் பார்த்துக்கிடுங்க. ம்
அப்புறம் மிளகாக்காய், மிளகாக்காய், ம்
இவ்வளோதானா? உள்ள வேற ஒன்றும் இல்லையா? கவரை காட்டு. அதானே பார்த்தேன், நீ எப்படிப்பட்ட ஆளு. அது என்னது
எல்லாம் சீனி அவரைக்காய்,
பார்த்தீங்களா? சின்னது அதை எடுத்து காட்டு. சீனி அவரைக்காய், சீனி அவரைக்காய், பீன்ஸு.
சீனி அவரைக்காய்,
பார்த்தீங்களா? கன்னியாகுமரியில் எல்லா காய்கறியும் சேர்த்து போட்டு வச்சாதான் அது என்னது?
சாம்பார்
சாம்பார். எல்லாம் உங்கள் ஊரில் இப்படியெல்லாம் உண்டா? எல்லா காய்கறியும் போடுவீங்களா? ஆனால் நான் வெளி இடங்கள்லாம் இருந்தேன் பார்த்துக்கம்மா. அப்போ எப்படி தெரியுமா, வெங்காயம் போட்டு வைக்காவன்னா அதை என்ன சொல்லுவாங்க? வெங்காய சாம்பார். அப்புறம் வந்து உருளை இது தக்காளி போட்டு வச்சாங்கன்னா தக்காளி சாம்பார். பருப்பு போட்டு வச்சாங்கன்னா பருப்பு சாம்பார். நம்ம பருப்பெல்லாம் சேர்த்தானே போடுவோம்.
எல்லாம் போடுவேன். ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு இது விதவிதமாக இருக்கும்.
ஆமாம். ஆனால் ஓகேவா? நான் ரொம்ப நாள் நீங்கள் கேட்டுட்டு இருந்தேன் கா சாம்பார் காய்கறி வீடியோ போட்டேன். ஓகேவா? உங்கள் ஊரில் எந்த மாதிரிலாம் சாம்பார் காய்கறி வைப்பாங்க, சாம்பார் காய்கறிக்கு போடுவீங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அது மாதிரி உங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியலையே. ம் பூசணிக்காய். ஓகே, என்னமோ சாம்பார் வச்சுட்டு அடுத்த வீடியோ பார்க்கலாம். ஏம்மா சொல்லுமா. Thank you.
Thank you.